Hey guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏர்டெல் யூசர்ஸ்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா 1 GB data நம்ம அர்ஜென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏர்டெல்லேருந்து கடன் வாங்கி ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்க முடியும். அதாவது இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். பட் நெக்ஸ்ட் டைம் நம்ம பிளானில் பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிரும், அதில் நம்ம ரீசார்ஜ் பண்ண வேண்டியதாக இருக்கும். பட் எமர்ஜென்சிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 1 GB டேட்டாவே ஏர்டெல்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக வந்து வாங்கிக்க முடியும். ஸோ இந்த 1 GB டேட்டாவை எப்படி நம்ம வந்து பை பண்ணுறதை டீட்டெயில்ஸாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட என்டிடி ஃபேமிலி ஜாயின் பண்ணால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்க, அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எப்படி ஏர்டெல்லில் 1 GB data நம்ம வந்து ஃப்ரீயாக வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா கால் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஏர்டெல் யூஸராக இருந்தால் மட்டும்தான் இந்த டயல், அதாவது இந்த டயலிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். அதனால் மற்ற சிம் ஏதாவது ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அன்அவைலபிள் தான் ஷோ ஆகும். ஸோ இந்த டயலிங் நம்பருக்கு நீங்கள் ஏர்டெல்லில் கால் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் ஒரு சில ஆப்ஷன்ஸ் எல்லாமே கேட்கும். ஸோ அதில் நீங்கள் ஓகே பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து உங்களோட மொபைல் மெசேஜ் வந்து ரிசீவ் ஆகும். ஸோ 1 GB data உங்களோட பிளானில் வந்து ஆட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா 1 GB data பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் டைப்பில் மாதிரி உங்களுக்கு வந்து தருவாங்க. நெக்ஸ்ட் பிளானில் அப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட இந்த டேட்டாவை பார்த்தீங்கன்னா டேட்டாவோட காஸ்ட்டை வந்து அவங்க வந்து பிடிச்சிக்குவாங்க. ஸோ இந்த டேட்டா நம்ம எமர்ஜென்சியாக நம்ம ஏதாவது மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போதோ இல்லை ஏதாவது பிஸ்னஸ்க்காக ஏதாவது யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போதோ டக்குன்னு டேட்டா தீர்ந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம டேட்டா லோன் பார்த்தீங்கன்னா ஏர்டெல்லேருந்து நம்மளால் பை பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி எந்த, அதாவது எல்லா சிம்லேயும் அவைலபிளாக இருக்குது. பட் ஏர்டெல்லில் இப்போ 100% பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்குது. அதனால் மறக்காமல் இந்த சீக்ரெட் கோடை நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள்.